மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் கடகத்துல பெயர்ச்சியாகி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் மிதுனத்துல மாறுவார். இதை முற்பகுதி பிற்பகுதியா பலன் சொல்ல போறோம். அந்த விதத்துல முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு கடகத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதாவது அதிசாரமா கடகத்துல பயிற்சியாகி அங்கேயே வக்ரகதி அடைஞ்சிருக்கார். சனிதான் ராசி அதிபன். இயற்கையாவே நிறைய நல்ல குணங்கள் மகரத்துக்கு உண்டு. யாராவது கஷ்டப்பட்டா மனசு நைட்டா அப்படி குமுறும். வள்ளலார் சொல்லுவார் பார்த்தீங்களா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களை பார்த்தா மகரத்துக்கு இன்பில்ட்டாவே வருத்தம் தானா வரும். எதையோ ஒரு இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். தன்கிட்ட பத்து ரூபாய் இருக்குன்னா ஒரு ரூபாய் நம்ம வந்து யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது மகரத்துக்கு உண்டு. பட் பியாண்ட் that இந்த மாதிரிலாம் தோணுது அப்படின்னா அனலைஸ் பண்ணிக்கோங்க ரொம்ப, ஓகேங்களா? அதே மாதிரி முற்பகுதியில சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சகாய சனியா இருக்கான். எல்லா விதத்துலயும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பொசிஷன்ல இருக்கான். ஆனா அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். வக்ரகதி அடைஞ்சதுனால அவனோட வக்ர பார்வை இருக்கு பாத்தீங்களா. குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேல படியுது. சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிட்டார். இது ஒரு பெரிய பிளஸ். சனியே நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. வக்ர பார்வையை நல்லிஃபை பண்ணிடுறார் குரு. இது முற்பகுதி. மகர ராசி என்பவர்கள் உங்களுக்கு சனி பகவான் சகாய சனியா இருக்கான். நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கான். எல்லா விதத்துலயும் சகாயம், ஹெல்ப் அப்படின்றத அவன் செய்ய போறான். ஸோ சனி ஃபுல் ஃபிளட்ஜ் ஸ்ட்ரென்த்தா இருக்கான். கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. சுய ஜாதகத்துல தசை பெருசா நல்லா இல்லை அப்படின்னா இந்த பலன் எல்லாம் ஐம்பது சதவீதம் கண்டிப்பா நடந்துரும். தசை சூப்பரா இருக்கு அப்படின்னா நூறு சதவீதமே நடக்கும். நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி ரெண்டுத்துக்கும் கம்பைன் பண்ணா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு வரும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியா பார்க்க போறோம். முதல்ல வந்து பாருங்க, இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படின்றது நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓகேங்களா? அதனால நிறைய ராசிகளுக்கு நல்லது அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடையிறது. குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகியிருக்காரு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியே பயிற்சி ஆகிட்டார். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல தான் இருக்காரு குரு பகவான். கடகத்துல உச்சம் பெற்று, அதாவது ஆஹ் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் கடகத்திலேயே நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு திருப்பி கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஏன்னா அதிசாரமா பயிற்சி ஆயிருந்தவர் திருப்பி அவரோட பழைய பொசிஷனுக்கே போயிடுறாரு. போயிட்டு அங்க டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துல வக்ரகதி அடைகிறார். இப்ப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல இருக்கும்போது ஒரு விதமான பலன்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிதுனத்துல போகும்போது ஒரு விதமான பலன்கள், சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது ஒரு விதமான பலன்கள் பிளஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக நாங்க பலன்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒரு பலன்களும் சொல்லுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெளிவா இந்த பதிவுனோட ஒரு நோக்கமும் புரியும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானும் புரியும். மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் கடகத்துல பெயர்ச்சியாகி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் மிதுனத்துல மாறுவார். இதை முற்பகுதி பிற்பகுதியா பலன் சொல்ல போறோம். அந்த விதத்துல முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு கடகத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதாவது அதிசாரமா கடகத்துல பயிற்சியாகி அங்கேயே வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது வந்து இதனோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக குரு பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு lord of three and twelve, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப கலஸ்திர குருவா இருக்கான். கலத்திர குரு அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறை. அதே மாதிரி நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்குமான உறவு முறை, இதை குறிக்கக்கூடிய பாவம். இந்த பாவத்துல வக்ரம் அப்படின்றது என்ன ஏற்படுத்தும்? மகர ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, லவ் பண்றீங்க, ரொம்ப இளம் வயசு லவ் பண்றீங்க அப்படின்னா ஒரு நம்மளுக்கு தோணும், இந்த பொண்ணு நம்மளுக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, இந்த பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணி பெருசா தப்பு பண்ணிடுவோமோ, இந்த பொண்ணு ஸ்லாக்கி போட்டு வராதோ இப்படின்லாம் தோணும். ஜஸ்ட் அன் இல்யூஷன். ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தப்பா இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எடுத்துட்டோமோ, இவ ரொம்ப பேசுறாளே, இவ எது செஞ்சாலும் தப்பா இருக்கே, இவ பண்றதெல்லாம் வந்து ஒன்னும் கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு பார்த்தா சரியா வரமாட்டேங்குதே கணக்கு, இவ ஏதாவது நம்மளுக்கு பின்னாடி பெருசா ஆப்பு வைப்பாளோ, நம்மளை ட்ராப் பண்ண பாக்குறாளோ, நம்ம கிட்ட எதிர்பார்ப்புனால பழகுறாளோ அப்படின்னு தோணும். எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருந்தாலும் அப்படிதான் தோணும். அதே மாதிரி பாருங்க, ஆஹ் கணவன் மனைவி, இப்ப நாங்க அதெல்லாம் இல்லைங்க, நாங்க வந்து ரொம்ப ஜென்யூனான பர்சனாலிட்டி தான், சந்தோஷம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்றோம், இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம் தான் இல்லைங்களா? எப்பயுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இன்னொரு பிரச்சனை கிடையாது. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு அப்படின்னு, எங்க பொண்டாட்டி சரியா இருந்தா நாங்க எங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கோம் அப்படின்வாங்க. அங்க பொண்டாட்டி சரி இருக்காங்களா சரி இல்லையான்றது ரெண்டாவது. அங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ இன்னொரு பிரச்சனையை தூக்கி தலைமையில போட்டுக்கிற. எனக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு அல்ப ஆசைக்காக நீ இன்னொரு பிரச்சனையை தூக்கி தலைமையில போட்டுக்கிற. ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. பட் பியாண்ட் that அது அவங்க உங்களோட சுய விஷயம். நம்ம அதை கம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை கமெண்ட் பண்ண முடியாது. இப்ப என்ன சொல்ல வர அப்படின்னா, இப்ப மனைவி, இப்ப நீங்க வந்து மகர ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறைய வரும், இடைவெளி நிறைய வரும், அந்யோன்யமின்மை அப்படின்றது ஏற்படும். மனைவி உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட அவங்க குடும்பத்தாரோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நம்ம மனைவி அடிக்கடிக்கு அவங்க வீட்டுக்கு போறாங்க, அங்க யாரையாவது கரெக்ட் பண்ணியிருப்பாங்களோ, அங்க அவங்க கூட யாருக்குன்னா ரிலேஷன்ஷிப் இருக்குமோ, அங்க யாரு கூட பேச்சுவார்த்தை இருக்கோ, பழக்கம் இருக்கோ, இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தோணும். மக்குத்தனமா அந்த மாதிரிலாம் தோணும். ரொம்ப புத்திசாலின்ற தனமாவும் நம்மளுக்கு தோணும். இதெல்லாம் தோணும் போது தயவு செஞ்சு it's just an illusion, நம்மளுக்கு ஒரு மாயை. இதெல்லாம் குரு பகவான் ஏற்படுத்துவார், களத்திர குருவா இருந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது. பட் பியாண்ட் that எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இம்பல்ஸ் இருக்குங்க, இம்பாக்ட் இருக்குங்க, என் மனசு சொல்லுதுங்க அப்படின்னா நீங்க அனலைஸ் பண்ணுங்க, உண்மைதானா? நம்ம வந்து பாருங்க, ஒரு இமோஷ்னலி நம்ம வந்து டீல் பண்ணக்கூடாது, புத்திசாலித்தனமா டீல் பண்றோம். நீங்க பாக்குறீங்க, நல்லா அனலைஸ் பண்ணி பாக்குறீங்க, ஃபோன் எடுக்கிறீங்க, ஃபோனை செக் பண்றீங்க, மிஞ்சி போனா வாட்ஸ்அப் டெலிட் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த வாட்ஸ்அப் மெசேஜஸ்லாம் நம்மளால வாங்க முடியும். இந்த மாதிரி பல ஆங்கிள் நீங்க ட்ரை பண்றீங்க, அது உண்மை இல்லை அப்படின்னா அதை பெருசுப்படுத்தவே கூடாது. ஐயோ உண்மைதான், குரு பகவான் இப்படி எல்லாம் வந்து பொசிஷன் சரியில்லைன்னு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மாயையான எண்ணங்கள் தோணுச்சு, இல்யூஷனரி எஃபெக்ட்ஸ்லாம் தோணுச்சு, நம்ம மாறிடணும் அப்படின்றத மாறிடுங்க.
இல்லைங்க அனலைஸ் பண்ண அதெல்லாம் உண்மைதான். சின்ன லெவலாக இருக்கும்போதே மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க, குடும்பத்துக்காக, குழந்தைக்காக. அதுக்கப்புறம் உங்களோட ஒரு முடிவு தான், நாங்கள் அதை கம்பல் பண்ண முடியாது. ஓகேங்களா? பட் பெரும்பாலும் அந்த மாதிரி மாய எண்ணங்கள் ஏற்படும். இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கும் கணவர் சார்ந்த நிறைய எண்ணங்கள் ஏற்படும். அது உண்மைதானா அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு ரியாக்ட் பண்ணுங்க. தேவையில்லாமல் ரியாக்ட் பண்ணி லைஃப்பை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க. எப்பயுமே இங்கே கணவன் மனைவி மனைவிக்குள்ள நல்லவங்களோ கெட்டவங்களோ கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கணும், விட்டு கொடுத்தவங்க கெட்டு போகிறது இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்மளை சுற்றி நம்ம நல்லவங்க, பொதுவாக மகரம் மெழுகுவர்த்தி போல ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவங்க, மற்றவங்களுக்காக தன்னைத்தானே அழிச்சிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா மகரம் அப்படின்னு சொல்லலாம். சனி தான் ராசி அதிபன். இயற்கையாகவே நிறைய நல்ல குணங்கள் மகரத்துக்கு உண்டு. யாராவது கஷ்டப்பட்டா மனசு நைட்டா அப்படி குமுறும். வள்ளலார் சொல்லுவார் பார்த்தீங்களா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களை பார்த்தா மகரத்துக்கு இன்பில்ட்டாவே வருத்தம் தானா வரும். எதையோ ஒரு இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். தன்கிட்ட பத்து ரூபாய் இருக்குன்னா ஒரு ரூபாய் நம்ம வந்து யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது மகரத்துக்கு உண்டு. பட் பியாண்ட் that இந்த மாதிரிலாம் தோணுது அப்படின்னா அனலைஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? அதே மாதிரி முற்பகுதியில் சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகாய சனியா இருக்கான். எல்லா விதத்துலையும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பொசிஷன்ல இருக்கான். ஆனால் அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். வக்ரகதி அடைஞ்சதுனால அவனோட வக்ர பார்வை இருக்கு பார்த்தீங்களா, குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேல படியுது. சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறார். இது ஒரு பெரிய பிளஸ். சனியே நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. வக்ர பார்வையை நல்லிஃபை பண்ணிடுறார் குரு. இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பிற்பகுதி வந்து பாருங்க, டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பிற்பகுதி. அப்ப குரு பகவான் மிதுனத்திலே போயிடுறார். அதிசாரமா பயிற்சியானவர் மிதுனத்துக்கு திரும்பி டிராவல் பண்ணி போயிடுறாரு. அங்க வக்ரகதி அடைகிறார். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவம், ருண ரோக சத்ருஸ்தானம். ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு வக்ரம். நமக்கு என்ன தோணும்? நமக்கு ஏதோ வந்து எலும்பு சார்ந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா மாதிரி தோணும். ஆஹ் ஏன்னா வந்து சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை யோகத்துல டிராவல் பண்ணுவாரு. ஸோ நம்மளுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு ஏதோ நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, நம்மளுக்கு ஒரு பெரிய நோய் வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் தோணும். நம்மளுக்கு சைக்காட்ரிக் இல்னஸ் இருக்கோ அந்த மாதிரிலாம் தோணும். அப்படிலாம் தோன்றது ஏன் அப்படின்னா, நமக்கு அப்பப்ப லைட்டா கை ஷிவரிங் இருக்கு, கை கால் குரக்களி பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இழுக்கிற மாதிரி இருக்கு. அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டென்ஸான பெயின் காலில் ஃபீல் பண்றோம், ஆஹ் ரொம்ப டிப்ரெஸ் போயிடுறோம், அழணும்னு தோணுது, நம்மளுக்கு வந்து நிம்மதியாவே இருக்க முடியல, தூக்கம் வர மாட்டேங்குது, இப்படி நிறைய நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்க மாதிரி தோணும். Just an illusionary effect. இருந்தாலும் ஒரு முறை டாக்டர் போய் பாருங்க, அவங்க நரம்பு சத்து மாத்திரைலாம் கொடுப்பாங்க, சாப்பிடுங்க. இதெல்லாம் சாதாரணம் தான். ரொம்ப ஈரம் காலகட்டத்திலேயே இந்த நரம்பு சார்ந்த நோய்கள் அதெல்லாம் வரும். அந்த மாதிரி தோணும். தோணுது அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து பாருங்க, நீங்க ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றத எடுத்துக்கோங்க. கடன் வாங்கணும்னு தோணும், எங்க கேட்டாலும் கடன் கிடைக்கும். பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம். அப்படியே வாங்குற மாதிரி இருந்தாலும் தனிநபர் கடன் வேண்டாம். லோன் வந்து பேங்க்ல நீங்க வாங்கிக்கலாம். பேங்க்ல நம்ம வந்து பாருங்க, நமக்கு பத்து ரூபா தான் தேவை இருக்கும். அங்க போட்டா உங்களுக்கு நூறு ரூபாய் லோன் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவான். நூறு ரூபாய் லோன் கொடுக்குறானே வாங்கிடலாம், நம்ம வேற செலவு பண்ணிக்கலாம், ஆடம்பர செலவு பண்ணிக்கலாம் அப்படின்லாம் தோணும். அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. பின்னாடி கட்டுறதுல ப்ராப்ளம் இல்லைன்னா தாராளமா வாங்கிக்கோங்க. கட்டுறதுல ப்ராப்ளம் இருக்குன்னா அனலைஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அதிகப்படியான ஒரு கம்ஃபர்ட்டா வாழணும் அப்படின்ற எண்ணம், கடன் வாங்கி கூட வாழலாம், இந்த மாதிரி எல்லாம் எண்ணம் தோணும். எல்லாமே தப்பு தப்பா சில சமயம் தோணும். எல்லாமே ஒரு மாயை, எல்லாமே ஒரு இல்யூஷன். ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு நீங்க செய்றீங்க, நேரம் போடுங்க, அதாவது நேரம் கொடுங்க. இப்ப இன்னைக்கு தோணுதுன்னா இன்னைக்கே எல்லாத்தையும் செஞ்சிடாதீங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணும்போது எண்ணங்கள் மாறும். எண்ணங்கள் மாறும்போது ஸ்திரமான எண்ணம்னு ஒன்று வரும், ஸ்திரமான முடிவுன்னு வரும். அந்த முடிவு பிரகாரம் போங்க, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு. ஆக இந்த ரோக குரு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி பாருங்க, நமக்கு எதிரிகள்லாம் நம்ம சுத்தி எல்லாருமே நம்மளுக்கு பகையாளி ஆயிட்டாங்க, எல்லாருமே வந்து பாருங்க என்னை வந்து என்னை கண்டா ஆக மாட்டேங்குது அப்படின்லாம் தோணும். அதையும் அனலைஸ் பண்ணுங்க. நமக்கா அது ஒரு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லலாம், நமக்கா ஒரு மாயை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரோக குரு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் மேல சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் இருபத்தி ஏழு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகர ராசி என்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் சகாய சனியா இருக்கான், நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கான். எல்லா விதத்துலயும் சகாயம், ஹெல்ப் அப்படின்றத அவன் செய்ய போறான். ஸோ சனி ஃபுல் ஃபிளட்ஜ் ஸ்ட்ரென்த்தா இருக்கான், கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. சுய ஜாதகத்துல தசை பெருசா நல்லா இல்லை அப்படின்னா இந்த பலன் எல்லாம் ஐம்பது சதவீதம் கண்டிப்பா நடந்துரும். தசை சூப்பரா இருக்கு அப்படின்னா நூறு சதவீதமே நடக்கும். நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். சுய ஜாதகத்துல தசை, தசநாதன் பிளேஸ் ஃபிஃப்டி பர்சன்ட், கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட். அப்ப உங்களுக்கு உங்களை பத்தி முழுசும் தெரிஞ்சுக்கணும், நூறு சதவிகிதம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த நாங்க மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறோங்க. அது திருமணமா இருக்கலாம், இல்ல ரெண்டாவது திருமணமா இருக்கலாம், குழந்தை பேரா இருக்கலாம், வெளிநாட்டு பயணமா இருக்கலாம், இல்ல ஒரு புது பிஸ்னஸ், புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நாங்க நல்ல தெளிவா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.